தேவாதி தேவா நமோ நமோ, தேவ திருத்துவா நமோ நமோ, ஆதி இல்லானே நமோ நமோ, அகில ரட்சகனே நமோ நமோ, அளவில்லா அன்பே நமோ நமோ, திருவருள்நாதா நமோ நமோ, அரும்பெரும் ஜோதியே நமோ நமோ, ஆண்டவரின் புகழை பாடி துதிப்போம் நமோ நமோ. அகிலமெல்லாம் படைத்த மகான் ஆதிபரன் போற்றி, ஆதிபரன் போற்றி, ஆதிபரன் உருவில் வந்த இயேசுபரன் போற்றி, ஆதிபரன் உருவில் வந்த இயேசுபரன் போற்றி. இன்பமுற்று மாந்தர் வாழ இன்னல்களை தேற்ற, இன்னல்களை தேற்ற, ஈடில்லாத மகனை ஈன்ற அன்னை மரியை போற்றி, ஈடில்லாத மகனை ஈன்ற அன்னை மரியை போற்றி. உலகின் மாந்தர்க்கெல்லாம் உற்ற தந்தை சூசை மகான் போற்றி, சூசை மகான் போற்றி. ஊழி காலம் நம்மை காக்க வேண்டுகிறோம் போற்றி, ஊழி காலம் நம்மை காக்க வேண்டுகிறோம் போற்றி. ஐயமின்றி இறையேசு போதனையை கேட்டு, போதனையை கேட்டு, ஒன்று கூடி ஓதிடுவோம் இயேசு புகழ் பாடி, ஒன்று கூடி ஓதிடுவோம் இயேசு புகழ் பாடி. ஓயாது ஒழியாது அவர் புகழை பாடி, அவர் புகழை பாடி, அவசதமாய் வரப்பிரசாதம் பொழிந்திடவே வேண்டி, அவசதமாய் வரப்பிரசாதம் பொழிந்திடவே வேண்டி. அகிலமெல்லாம் படைத்த மகான் ஆதிபரன் போற்றி, ஆதிபரன் போற்றி, ஆதிபரன் உருவில் வந்த இயேசுபரன் போற்றி, இயேசுபரன் போற்றி. இன்பமுற்று மாந்தர் வாழ இன்னல்களை தேற்ற, இன்னல்களை தேற்ற, ஈடில்லாத மகனை ஈன்ற அன்னை மரியை போற்றி, ஈடில்லாத மகனை ஈன்ற அன்னை மரியை போற்றி. உலகின் மாந்தர்க்கெல்லாம் உற்ற தந்தை சூசை மகான் போற்றி, சூசை மகான் போற்றி. ஊழி காலம் நம்மை காக்க வேண்டுகிறோம் போற்றி, ஊழி காலம் நம்மை காக்க வேண்டுகிறோம் போற்றி. ஐயமின்றி இறையேசு போதனையை கேட்டு, போதனையை கேட்டு ஒன்று கூடி ஓதிடுவோம் இயேசு புகழ் பாடி. ஒன்று கூடி ஓதிடுவோம் இயேசு புகழ் பாடி. ஓயாது ஒழியாது அவர் புகழை பாடி, அவர் புகழை பாடி. அவசதமாய் வரப்பிரசாதம் பொழிந்திடவே வேண்டி, அவசதமாய் வரப்பிரசாதம் பொழிந்திடவே வேண்டி.